உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். Isaiah twenty-six verse three. You will keep in perfect peace all who trust in you, all whose thoughts are fixed on you. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தரை என்றென்றைக்கும் விடாமல் பற்றி கொண்டிருக்கின்ற போது அவர் உங்களையும் என்னையும் தன்னுடைய பூரண சமாதானத்தினாலே அவர் காத்துக்கொள்வார் என்று வேதம் சொல்கிறது. வேதத்தில் அநேகர் தேவனை விட்டு விலகாமல் அவருடைய வார்த்தையை நம்பி அவரை பின்தொடர்ந்து அவரை பற்றி கொண்டார்கள். யாக்கோபு வேதத்தில் ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம். அவர் நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடமாட்டேன் என்று பற்றி கொண்டான். விடாமல் பற்றி கொண்ட யாக்கோபு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அதே போல ரூத்தும் கூட விடாமல் பற்றி கொண்டாள், மறுவாழ்வை பெற்றுக்கொண்டாள். ரூத்தோ தன் மாமியை விடாமல் பற்றி கொண்டாள். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். எனக்கு பிரியமான தேவஜனமே, நாமும் கூட எல்லா சூழ்நிலையிலும் தேவனை விட்டு விலகாமல் அவருடைய வார்த்தையை நாம் முழுவதுமாய் பற்றி கொண்டு அவருடைய வார்த்தையின்படி வாழ்கின்ற போது நிச்சயமாய் அவர் உங்களுக்கும் எனக்கும் நித்திய சமாதானத்தை கொடுப்பார். எலிசா எலியாவிடம் வரங்களை பெற்றுக்கொள்ளும் பரியந்தம் விடாமல் பற்றி கொண்டார். எலியா எலிசாவை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை பெத்தேல் மட்டும் போக அனுப்புகிறார் என்றான். அதற்கு எலிசா, நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான். நாமும் கூட தேவனை இவ்விதமாய் பற்றி கொள்ள வேண்டாம். கர்த்தரை நீங்களும் நானும் என்றென்றைக்கும் விடாமல் பற்றி கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தையை பற்றி கொள்ள வேண்டும். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தேவையான எல்லாவற்றையும் அவர் நிச்சயமாய் அவர் கொடுப்பார்.
வேதத்தில் இன்னும் அநேகரை நாம் வாசிக்கலாம். இந்த நாளிலே இந்த வார்த்தையின்படி தேவனை நீங்கள் நானும் பற்றி கொள்வோமா? ஆம், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. அவரை நம்புவோம், அவரை பற்றி கொள்வோம். அவர் உங்களை என்னை கைவிட மாட்டார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையை நாங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளும்படியாய் எங்களோடு கூட இடைப்பட்டதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய சூழ்நிலைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் எங்கள் தேவன் எங்களை கைவிட மாட்டார் என்று உறுதியான நம்பிக்கையோடு இந்த நாளில் எங்களோடு கூட இடைப்பட்டதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.